KPY Sara, Vijay Ashiq, Shariq நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் 22 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran textiles.
SRW India வழங்கும் தொழில் முனைவோர் கண்காட்சி. இடம் Chennai Trade Centre, Nandambakkam.
IBC நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். IPL auction இன்னும் 2 நாளில் ஸ்டார்ட் ஆகி நடக்க போகுது. அதை பற்றி ஒரு பக்கம் நம்ம எக்ஸைட்மெண்ட்டாக இருக்க, இன்னொரு பக்கம் புகையுமா பூச்சலுமா இருந்துகிட்டு இருக்கு. அப்படி என்னப்பா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியும். ஏன்னா rohit sharma vs hardik pandya அப்படின்னு இருந்தது. இப்போ rohit sharma vs mumbai indians team அப்படின்னு சொல்லி போய்கிட்டு இருக்கு. இதுக்கு பின்னாடி என்னென்ன நடந்திருக்கு, எதனால இப்போ rohit sharmaவுக்கும் mumbai indians டீமுக்கும் நடுவில் ஒரு விரிசல் வந்திருக்கு, இதை பற்றி டீட்டெயில் தான் இப்போ இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024 IPL start ஆகிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டீமும் அவங்களுக்கான ரிட்டென்ஷன் பிளேயரும் ரீட்டைன்டு பிளேயர் லிஸ்ட்டை வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரிலீஸ் பண்ணதுக்கப்புறமா ட்ரேட் பற்றினா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தது. அப்படி நடந்த ஒரு பெரிய ட்ரேட் வந்து பார்த்தோன்னா hardik pandya திரும்ப mumbai indians டீமுக்கு வந்தது. அவர் திரும்ப வந்தப்பவே எப்படி குஜராத் டைட்டன்ஸ்க்கு கேப்டனாக இருந்த ஒரு பிளேயர் mumbai indians டீமில் ஒரு பிளேயராக விளையாட ஒத்துக்கிட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து hardik pandya மும்பை டீமோட கேப்டனை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறமா rohit sharma தரப்புலேருந்து அவங்களுடைய ஃபேன்ஸ் வந்து பார்த்தோன்னா ரொம்பவும் கோவத்தில் mumbai indians டீமை இன்ஸ்டாகிராமில் அன்ஃபாலோ பண்ணதாக இருக்கட்டும், mumbai indians டீமோட ஜெர்சியை எரிச்சதாக இருக்கட்டும், கேப்பை எரிச்சதாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியாவில் போயிட்டு இருந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா சில ஜேர்னலிஸ்ட்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்போர்ட் தான், கண்டிப்பாக rohit sharmaக்கு இது கம்யூனிகேட் பண்ணியிருப்பாங்க, அவர் வந்து பார்த்தோன்னா அதை ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு இருப்பார், hardik pandya கீழே அவர் விளையாட ரெடியாக இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ rohit sharmaக்கு இது கம்யூனிகேட் பண்ணியிருந்தால் எதுவும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு வாதமாகவும் இருந்துகிட்டு இருக்கு. இதே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா rohit sharma அவர்கிட்ட வந்து பார்த்தோன்னா ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ணலை, அவங்ககிட்ட சொன்னப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரு வருஷம் rohit sharma கேப்டனாக இருப்பார், நெக்ஸ்ட் இயர்லேருந்து hardik pandya மும்பை டீம் வந்து லீட் பண்ணுவார், அவருக்கெல்லாம் rohit sharma விளையாட ரெடியாக இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ rohit sharmaக்கு வந்து பார்த்தோன்னா 2024 T20 world cup வரப்போகுது, அதில் அவர் தான் கேப்டனாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் IPL அவர் கேப்டனாக இல்லைன்னா எப்படி அவர் இந்தியன் டீமை லீட் பண்ண ரெடியாக இருப்பார் அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இதை தான் rohit sharmaவும் யோசிச்சிருப்பார். அதுதான் இந்த ஒரு விரிசலுக்கான காரணம். mumbai indians டீமுக்கும் rohit sharmaக்கும் நடுவில் பிரச்சனை வரதுக்கான காரணமாகவும் இதுதான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஹர்திக் பாண்டியாவும் மும்பை டீமுக்குள்ளே வாங்கினப்பவே bumrah போட்ட ஒரு இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி வைரல் ஆச்சு. அவர் வந்து பார்த்தோன்னா அமைதியாக எல்லாத்தையுமே கவனிச்சிருக்கிற மாதிரி அமைதியாக அதை கடந்து போயிட்டாரு. அதுக்கப்புறமா இப்போ rohit sharmaக்கு வந்து பார்த்தோன்னா சப்போர்ட் பண்ணுற மாதிரி சூரியகுமார் யாதவ், இஷான் கிஷன், bumrah, திலக் வர்மா இவங்க எல்லாருமே ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்சி கீழே நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறதா நியூஸை ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியல. இது ஒரு பக்கம் இருக்க, 10 வருஷமாக வந்து பார்த்தோன்னா rohit sharma மும்பை டீமுக்கு கேப்டனாக இருந்திருக்காரு.
அதில் அவர் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட 5 ட்ரோஃபி வின் பண்ணி கொடுத்துருக்காரு IPL. இது இல்லாமல் சாம்பியன்ஸ் லீக்ல ஒரு ட்ரோஃபி வந்து பார்த்தோன்னா வின் பண்ணி கொடுத்துருக்காரு. இவர் dhoni க்கு அடுத்தபடியாக ஒன் ஆஃப் the successful கேப்டனாக இந்த IPL இருந்திருக்காரு. அதுவும் இந்த ஷார்ட் டைமில் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்காரு. மும்பை டீமுக்காக அவர் ரொம்பவும் குரூஷியலான மேட்சஸை வின் பண்ணி கொடுத்தார். ஒரு கேப்டனாகவும் சரி, ஒரு பேட்ஸ்மேனாகவும் சரி, அவருடைய ஸ்ட்ராட்டஜிஸ் பின் டு பாயிண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவும் கச்சிதமாக இருந்திருக்கு. அவங்க டீமுக்கு ரொம்பவும் நல்லா எடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிளேயருக்கு இவங்க கம்யூனிகேட் பண்ணாமல் இதை பண்ணாங்களா அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பாக மும்பை டீமோட ஓனர்ஸ் தரப்புல இருந்தோ இல்லை மேனேஜ்மெண்ட் தரப்புல இருந்தோ ஒரு தெளிவான ஒரு எக்ஸ்பிளனேஷன் இது ரிலேட்டடாக கொடுத்தாகணும். அப்படி கொடுத்தாதான் இந்த ஒரு இஷ்யூக்கு வந்து பார்த்தோன்னா நம்மளால் ஒரு ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னா இன்னும் 2 நாள் IPL auction நடக்க போகுது. அதை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். mumbai indians டீம் இங்கே hardik pandya வை ட்ரேட் பண்ணது மட்டும் இல்லாமல் கேமரோன் க்ரீனை வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து RCB கொடுத்துருந்தாங்க. ஸோ கேமரோன் க்ரீன் மட்டும் இல்லாமல் அவங்க ரொமாரியா ஷேப்பர்டையும் வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்க டீம் வந்து பார்த்தோன்னா ஏதோ ஒன்று பெருசாக பிளான் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஸோ இது ஒரு வேளை இப்படி ஒரு சுச்சுவேஷன் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஆக்ஷனுக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா hardik pandya கேப்டன்சிக்கில் நாங்கள் விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிளேயர்ஸ் நிறைய ஒரு பெரிய பட்டாளமே இருக்குது. அவங்க வந்து விளையாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா நம்ம ட்ரேட் பண்ணணும், நிறைய பிளேயர்ஸை மாற்றணும், நிறைய டீம்ஸ் கிட்ட நம்ம பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அவங்க இது ரிலேட்டடாக இன்ன வரைக்கும் ஒரு அஃபிஷியல் ஸ்டாண்ட் எடுக்கல, அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஆக்ஷன் வந்து பார்த்தோன்னா 20ஆம் தேதி முடிஞ்சிடும். 20ஆம் தேதி முடிஞ்சதுக்கப்புறமா rohit sharma அண்ட் அவருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இந்த பிளேயர்ஸில் ஒரு சிலர் வந்து பார்த்தோன்னா mumbai indians டீமை விட்டு வெளியே வந்து வேறு டீமுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ mumbai indians டீமை பொறுத்த வரைக்கும் அந்த டீம்லேருந்து வெளியே வந்த ஸ்டார்ஸ் வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். hardik pandya அப்படி தான் வந்தார், அவருடைய பிரதர் குணால் pandya வந்தார், bumrah அப்படி வந்தார், சூரியகுமார் யாதவ் கொல்கத்தா விளையாடின காலத்தை விட நமக்கு மும்பையில் அவர் வந்து விளையாடினது தான் அவருக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு பூமே கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். ஸோ திலக் வர்மா போன சீசன் ஒரு ஃபைண்டாக இருந்தார். ஸோ இந்த மாதிரி நிறைய பிளேயரை அவங்க வந்து பார்த்தோன்னா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க, ஃபைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி ஃபைன் பண்ணி கொடுத்து அவங்க வளர்த்து விட்ட அந்த பிளேயர்ஸே வந்து பார்த்தோன்னா இப்போ அந்த மேனேஜ்மெண்ட் எடுத்த ஒரு ஸ்டாண்டுக்கு அகேன்ஸ்டாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க இந்த ட்ரேடில் அவங்க எப்படி வாங்க முடியுமா, ஆப்ஷனுக்கு அப்புறம் ட்ரேட் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். ஸோ IPL rules படி நம்ம வந்து பார்த்தோன்னா இந்த பிளேயர்ஸோட லிஸ்ட்டு, ரீட்டைன் பண்ண லிஸ்ட்டும் அந்த ரிலீஸ் பண்ண லிஸ்ட்டும் வந்ததுக்கப்புறமா நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடியும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு IPL முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம எந்த டீம் வேணாலும் எந்த பிளேயர் வேணாலும் ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறமா இந்த ஆப்ஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு 1 வீக் முன்னாடி நம்ம ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ ஆப்ஷன் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து பார்த்தோன்னா திரும்பி IPL start ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் இப்போ நம்ம பார்க்குறப்ப mumbai indians டீம் கண்டிப்பாக அவங்க பிளேயர்ஸில் யாருன்னா ஒரு குறைஞ்சது ஒரு 3-4 பேரை வந்து பார்த்தோன்னா பெரிய பிளேயராக அவங்க லூஸ் பண்ண போகிறாங்க இந்த ஆப்ஷனுக்கு அப்புறம் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியுது. So Mumbai Indians team Hardik Pandya திரும்பி வந்துட்டார், ஸ்ட்ராங்காக இருக்க போகிறாங்க, ஒரு கடப்பாறை லைனப் திரும்பி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருந்தோம். அதுக்குள்ளே இந்த மாதிரியான ஒரு பூகம்பங்கள் வந்துக்கிட்டு இருக்கு.
இப்போ rohit sharma வந்து பார்த்தோன்னா இந்த டெல்லி கேபிட்டல்ஸ் டீம் சார்பிலிருந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க அவங்க டீமுக்காக விளையாடுறதுக்காக. பட் mumbai indians அந்த ட்ரேடு வந்து பார்த்தோன்னா ரெஃப்யூஸ் பண்ணியிருக்கிறதா நியூஸஸ் வந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பிரசன்னா அப்படிங்கிற கூடியவர், அதாவது அஸ்வின் கூட வந்து பார்த்தோன்னா பீடாக் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோஸ்லாம் பேசுவார். அவர் வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மும்பை இந்தியன்ஸ்லேருந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு இந்தியன் பிளேயர் வந்து பார்த்தோன்னா CSKக்கு ட்ரேட் ஆக போகிறாங்க, அப்டேட்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தோன்னா ஒரு ட்ரேட், பலமான ஒரு ட்ரேட் இருக்க போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ இதுக்கு முன்னாடி அவர் hardik pandya இந்த இடத்துல மும்பை டீமுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி நடந்தது. இப்போ மும்பை டீம்லேருந்து ஒரு பெரிய பிளேயர் வந்து பார்த்தோன்னா CSKக்கு வர போகிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா நிறைய பேர் ட்ரால் பண்ணுற மாதிரியும் போட்டிருந்தாங்க. பியூஷ் சாவ்லா அவர் ஆல்ரெடி CSK தான் இருந்தார், இப்போ திரும்ப மும்பை போயிருக்காரு, அவர் திரும்ப CSK வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஒரு பெரிய பிளேயர் அப்படிங்கிறப்ப நமக்கு வந்து யோசிக்க தோணுது. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த rohit sharma vs hardik pandya, rohit sharma vs mumbai indians இந்த ஒரு இஷ்யூ வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஒரு பெரிய இஷ்யூவாக போய்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு தீர்வு வேணும். கண்டிப்பாக mumbai indians இல்லை rohit sharma இவங்க ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தர் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெளியில் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே சொல்லணும். ஒரு டீம் வந்து பார்த்தோன்னா அவங்க அடுத்தடுத்த லெவலில் எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிறத யோசிப்பாங்க. கமர்ஷியலாகவும் சரி, இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அந்த கேம் ஸ்ட்ராட்டஜி வைஸும் சரி. ஸோ இப்போ mumbai indians டீம் இது ஸ்ட்ராட்டஜி வைஸ் எடுத்திருக்காங்களா கமர்ஷியல் வைஸ் எடுத்திருக்காங்களா தெரியல. இதை கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ வரைக்கும் நடந்ததை வச்சு பார்க்குறப்ப பேக் ஃபயர் ஆயிருக்கு. அது அவங்க சரியாக்கிக்கிற அந்த ஒரு பக்கம் அவங்க கையில் தான் இருக்குது, அந்த ஒரு டிசிஷன் அவங்க கையில் தான் இருக்குது. அது அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோவாக நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு IBC Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
KPY சாரா, விஜய் ஆஷிக், ஷாரிக் நடித்துள்ள ஜிகிரி தோஸ்த் வருகிற டிசம்பர் 22 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran textiles.
SRW India வழங்கும் தொழில் முனைவோர் கண்காட்சி. இடம் சென்னை ட்ரேட் சென்டர், நந்தம்பாக்கம்.